அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா தினம். 2015 முதல் உலகம் ஏற்றுக்கொண்டு மனமுவந்து கொண்டாடும் அல்லது பின்பற்றும் தினமாக யோகா தினம் மாறிவிட்டது. பாரத நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் இந்த அபூர்வமான ஆரோக்கியமான வாழ்விற்கு அடிகோலும் வாழ்வியல் கலையை உலகம் இருகை ஏற்று மனமுவந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாகரிக தேர்ச்சியும் நாகரிக முதிர்ச்சியும் அகம் ஆராய்ச்சியும் இயற்கையும் இயற்கையை புரிந்து இயற்கையோடு ஒன்றி வாழ மனிதனுக்கு உந்து சக்தியாகவும் அமைகின்றது இந்த கலை. இந்தியாவில் இதற்கு மதம் சார்ந்த வண்ணங்கள் பூசப்பட்டாலும் உலக சமூகம் இதை இரு கரங்கொண்டு ஏற்று நெஞ்சோடு சேர்த்து கொண்டது. இது ஒரு நாகரிகத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, இது ஒரு வாழ்வியல் கலை என்பதை புரிந்து கொண்டவர்கள் இதை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். 177 நாடுகள் இந்த யோகக்கலை 2015 இதை உலக அரங்கில் அறிமுகப்படுத்திய போது மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றது மட்டுமல்ல, யோகா தினத்தை அனுசரித்து அவர்கள் ஒரு திருவிழாவாகவே கொண்டாடுகிறார்கள் என்றால் இன்று இது பெரும் கொண்டாட்டமாகவும் மாறிவிட்டிருக்கிறது. அதற்கு சாட்சிதான் 101 வயதுடைய பிரெஞ்சு பெண்மணி. அவர் இந்தியாவில் வரவில்லை என்பது கூட குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட பெண்மணி கூட யோகாவின் மகத்துவத்தையும் மகிமையையும் புரிந்து கொண்டு அவற்றுக்காக தன் வாழ்நாளை செலவிட்டதன் சார்பாக அந்த சார்லோட்டி சோப்பின் என்ற அந்த 101 வயது பெண்மணிக்கு இந்தியாவின் 4வது உயர்ந்த சிவிலியன் விருதான பத்மஸ்ரீ விருதை இந்தியாவில் வரவழைத்து அவருக்கு அளித்து அவரை பெருமைப்படுத்தி இருக்கிறது. இவர் பிரெஞ்சு யோகா டீச்சர் என்பதும் சிறப்பு. இன்று உலகம் யோகா என்ற கலையின் நன்மைகளை உணர்ந்து அது சம்பந்தமாக உலகம் முழுவதும் பல பல்கலைக்கழகங்களிலும் நிறுவனங்களிலும் பல ஆராய்ச்சிகள் பல முனைகளில் நடந்து கொண்டிருக்கின்றன. இது இந்தியாவை உலகின் சிறு குறு என அனைத்து நாடுகளிடமும் எடுத்து சென்றிருக்கிறது என்றால் மிகையில்லை. உலகின் ஏதாவது ஒரு நாட்டில், ஏதாவது ஒரு கிராமத்தில், ஏதாவது ஒரு குடிமகன் அல்லது ஒரு குழந்தை யோகா பற்றி கற்க ஆரம்பிக்கும் போது அவன் இந்தியாவை உச்சரிக்க துவங்குகிறான். யோகாவை பற்றி படிக்க படிக்க அவன் இந்தியாவை பற்றி அறிய ஆரம்பிக்கிறான். இந்தியாவையும் அறிய துவங்குகிறான். இந்தியாவை பற்றி அறியாமல் யோகா எப்படி முழுமையடைய முடியும்? ஆக யோகாவை பற்றி முழுமையடைய வேண்டுமென்றால் இந்தியாவை பற்றி அவன் அறிய துவங்குகிறான். இப்போதுதான் இந்தியா என்கின்ற நாட்டையும் இந்தியா என்னும் பாரத நாடும் அதன் வரலாறும் யோகா என்னும் கலை மூலம் உலகம் முழுவதும் அதன் மூலை முடுக்குகளிலும் இண்டு இடுக்குகளிலும் பரவுகிறது என்றால் அது மிகையில்லை. சர்வரோக சம்ஹாரி என்று சொல்லப்படுகின்ற யோகா இந்தியா என்ற பாரதம் உலகுக்களித்த கொடை. பாரதம் அதற்காக ஒரு நாளும் இந்த உலகத்திடம் உரிமை கொண்டாடக்கூடாது, உரிமை கொண்டாடப் போவதில்லை. யோகா இன்று மதம், இனம், நாடு என எந்த எல்லையும் தாண்டி பரவுகிறது. அனைத்து நோய்களுக்குமான மருந்தாக இதை மக்கள் உணர்கிறார்கள். 10வது சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் போது அதன் தாய்நாடான இந்தியாவும் அதை ஏற்று மிகவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது, பெருமை கொள்கிறது.
இந்திய பிரதமர் கூட ஜம்மு காஷ்மீரில் 7000 பேருடன் இந்த yoga பயிற்சியை அரை மணி நேரம் தொடர்ந்து செய்து கொண்டாடினார் என்பதும் பங்கு பெற்றார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. உலகோர் யாவும் நோயின்றி மன சஞ்சலமின்றி நிம்மதியோடு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ yoga தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது Indiya kural.